நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு விவசாயி ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையான நடுத்தர குடும்பம் அந்த விவசாயி தினமும் வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வர்றதுல தான் அவங்களுடைய குடும்பமே இருக்கு கொஞ்ச நாளாக மழை இல்லை தண்ணி இல்லை அதனால அவருடைய விவசாயமே கெட்டு போயிடுச்சு கூலி வேலைக்கு கூட போக முடியாத நிலைமை என்னடா பண்றது நம்மளுடைய வாழ்க்கை இப்படி நம்ம வந்து வாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப வந்து மனசு வருத்தப்பட்டு சரி ஒரு ஜோசியமாவது போய் பாட்டு வரலாம் நமக்கு அப்பயாவது நல்ல காலம் எப்ப போறக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளூர்ல இருக்கிற ஒரு ஜோதிடரை பார்க்க போறாரு சோ ஜோதிடர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊரோட எல்லையில இருக்காரு அந்த எல்லைக்கு போய் அந்த ஜோதிடரை பார்க்கறதுக்கு கியூவில நிறைய பேர் நிப்பாங்க இவரும் அதுல ஒரு ஆளா நிக்கிறாரு இவருடைய தருணம் வந்த உடனே வாங்கன்னு சொல்லி ஜோதிடர் உள்ள கூப்பிடுறாரு ஐயா எனக்கு என்னன்னே தெரில இப்ப கொஞ்ச நாளாவே வியாபாரமும் சரியா போக மாட்டேங்குது அதாவது கூலி வேலைக்கு போக முடியல விவசாயமும் சரியா பண்ண முடியல மழை தண்ணி இல்லை எனக்கு என்னன்னே தெரில ரொம்ப ரொம்ப தான் இருக்குது நான் இப்போ வரைக்கும் கஷ்டத்தை தான் அனுபவிச்சிட்டு இருக்கேன் இனிமேல்ட்டு என்னுடைய கஷ்டம் எப்போ தான் தீரும் என் ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கயா அப்படின்னு சொல்லி அந்த ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுக்கறாரு விவசாயி அவர் வாங்கி பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு ஏன்னா அவருக்கு கொஞ்சம் அந்த ஜாதகத்துல ஒரு விஷயம் மட்டும் பிடிபடல ஏன்னா அந்த ஜாதகத்தை பார்த்த அவருக்கு அவருடைய ஆயுள் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் அவர் இறந்துருவாரு அப்படின்ற மாதிரி காமிக்குது அதை எப்பட்றா இவர்கிட்ட சொல்றது அப்படின்ட்டு அவருக்கு வந்து ஒரே தயக்கமாவே இருக்குது சா நம்மளை நம்பி வந்திருக்காரு இவர் சாக போறாரு நைட்டு எட்டு மணிக்குன்னு சொல்லிட்டு நம்ம எப்பட்றா சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோசியருக்கு கொஞ்சம் மனசு வருறதால இது அவர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா இந்த ஜாதகத்தை வந்து என்கிட்டே இருக்கணும் இதுல ஒரு சில பிழையெல்லாம் வந்து இருக்குது நான் வந்து ஜாதகத்தை வந்து திருத்தி எழுதணும் அதனால நீங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை வாங்கி அது வரைக்கும் என்கிட்ட ஜாதகமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க நாளைக்கு காலைல வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்லி அவரை விவசாயிய வந்து அமுச்சு விட்டுறாரு சரி ஏதோ ஜாதகத்துல வந்து கோளாறு இருக்கு போல அவர் திருத்தி எழுதிட்டோம் நம்ம நாளைக்கு காலைல வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு அந்த ஊர் இருந்து நேராக புறப்படுறாரு வீட்டுக்கு புறப்பட்ட விவசாயி தன்னோட அந்த வீட்டை வந்து அடையறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா பொழுது சாஞ்சிடுது இருள் சூழ ஆரம்பிச்சிடுது ஏன்னா காலில் போனவர் சாயந்தரம் தான் அவருக்கு வந்து கிடைச்சிது டைம் உள்ள போறதுக்கு அவ்வளோ கியூ அப்படி இருந்தோம் அவர் திருப்பி வரும்போது அப்படியே நல்லா இருட்ட ஆரம்பிச்ச உடனே லேசா மழை தோறலும் ஆரம்பிச்சிருச்சு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நடந்துகிட்டே இருக்காரு ஆனால் அதுக்குள்ள சரியான மழை பெருமழை கொட்ட துவங்கிடுச்சு இதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மழையை நனைஞ்சுக்கிட்டே சுற்றி முத்தி பார்க்கறாரு அப்பா அவரோட கண்ணுல ஒரு பாழடைஞ்ச சிவன் கோயில் மட்டும் தென்படுது சரி அந்த கோயில் ஒன்று இருக்குது அந்த கோயிலில் நம்ம போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடி போய் அந்த கோயிலோட மண்டபத்தில் போயிட்டு தங்கிக்கிறாரு ஒதுங்குறாரு ஆனால் அந்த மண்டபத்தை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாழடைஞ்சு இருக்குது சே எந்த காலத்துல கட்டின பாழடைஞ்ச மண்டபமோ தெரில உள்ளூர்லாம் நம்ம ஊர்லாம் வெளியில இப்படி ஒரு பாழடைஞ்ச மண்டபம் இருக்குது நம்ம கிட்ட மட்டும் காசு கீசு ஏதாவது இருந்ததுன்னா வச்சுக்கேன் இந்த கோயிலை அப்படியே பயங்கரமா வந்து புதிச்சிச்சு வேலை செஞ்சு நான் கும்பாவேசியமே பண்ணிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறான் அந்த நினைப்பு அவனுக்கு அப்படியே ஒரு கனவா வருது அந்த கோயிலை அப்படியே புதுப்பிச்ச மாதிரியும் அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு நல்லா ராஜகோபுரங்கள் உட்பிரகாரங்கள் அதுக்கப்புறம் மண்டபம் இது எல்லாத்தையும் தன்னுடைய மனசில் கற்பனையாகவே வச்சு வேதியர்கள் புடைசூழ கும்பாபிஷேகமும் விமர்சனையாக வந்து நடத்தி இப்படி தன்னை மறந்து அந்த சிந்தனையில் வந்து ஈடுபட்டு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான் பா அந்த பாடுற வந்து பார்த்தீங்கன்னா தற்செயலாக மண்டபத்தை எதிரே நோக்கி அங்கே ஒரு பெரிய கருணாக பாம்பு ஒன்றும் படம் எடுத்து அவனை பார்த்து கொத்துறதுக்கு ரெடியாக நிற்கிது ஆனால் இது வந்து அவனுக்கு தெரியவே இல்லை இவனோட எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவன் கோயில புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ஆனா இந்த பாம்பு கொத்த வர்றதெல்லாம் இவனுக்கு தெரியவே இல்லை அப்ப அவனை பாம்பு கொத்தறதுக்கு தயாரா ரெடி நிலையில நிக்கும் போது இவன் இந்த மாதிரி ஒரு சிந்தனையில வந்து இருக்கிறான் இந்த அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு நல்ல நிலவு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா விபரீதத்தை உணர்ந்துட்டான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பை பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வர்றான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஓடி வந்த அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் கிடு கிடுன்னு இடிஞ்சு அப்படியே சரியாக மாதிரியே தரமட்டமாக வந்து வீழ்ந்துருச்சு இப்போ மழையும் வந்து நின்றுச்சு விவசாயியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா சாமி தப்பிச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு வீடு போய் சேர்ந்துட்டான் கரெக்டாக அந்த பாம்பு அவனை கொத்த வந்தப்போ தான் அவன் அந்த மண்டபத்தை வெளியில் ஓடி வரான் அந்த பாம்பு மட்டும் அவனை கொந்த வரல அப்படின்னா நிச்சயமா மண்டபத்துக்குள்ளே இருந்திருப்பான் அவனும் இறந்திருப்பான் ஆனா அப்படி நடக்கிறதுக்குள்ள அந்த கருணாக பாம்பு வந்து அவனை காப்பாத்தி விட்டுருச்சு அப்படின்னே சொல்லி சொல்லலாம் அவனை கொத்த வந்தது மாதிரி அவனை பயமுறுத்தவும் அவன் அங்கிருந்து ஓடிடுறான் மண்டபமும் இடிஞ்சு விழுந்துருச்சு இல்லாட்டி அவன் அங்கேயே வந்து மாட்டியிருப்பான் சரி நல்ல வேலை தப்பிச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுறான் நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் விடிஞ்சு முத வழியே போய் ஜோதி ஜோதிடரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்கு வந்து போறான் ஜோதிடருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு என்னடா இது இவன் நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் செத்து போடுவான்னு சொல்லி சொல்லிட்டு தானே நம்ம இவனோட ஜாதகத்தையே வாங்கி வச்சோம் அப்படி இருக்கிறப்போ இவன் சாகாம எப்படி உயிரோட வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு அதை விட ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும் ரொம்ப வருத்தப்பட்டார் எட்டு மணிக்கெல்லாம் சாக போறான்னு ஆனா இப்ப உயிரோட வந்தது அதை விடவும் ரொம்ப ஆச்சரியத்தை உண்டாக்கணும் உடனே மறுபடியும் சரி இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து முத முதல்ல இந்த மத்தவங்க எல்லாத்தையும் ஒரு வாரமா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஜாதகத்தை முதல்ல தூக்கி வச்சு அந்த ஜாதகத்தை நல்லா உத்து பார்த்து அந்த ஜாதகத்தை துல்லியமா வந்து ஆராயறாரு அப்பதான் வந்து இவருக்கு ஒரு விஷயம் பிடிபடுது இவன் வந்து எவன் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா அவன் சாவ போற அந்த தருணத்துல ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்யணும்னு சொல்லி வந்து நினைச்சாலும் கூட அவனுடைய உயிரை காப்பாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விதி வந்து சொல்லுதுன்னு சொல்லி அவனுடைய ஜாதகத்துல காட்டுது அந்த புண்ணியம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும் கோவில்ல வந்து கும்பாபிஷேகம் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஜோசியருக்கு நல்லாவே வந்து தெரியும் அப்படி இருக்கும்போது இவனை கூப்பிடுறாரு எப்பா இங்க வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த இதுக்கிடையில ஏதாவது வந்து நிகழ்ச்சி உனக்கு ஏதாவது ஒரு பயங்கரமான நிகழ்ச்சி ஏதாவது நடந்ததா இன்னைக்கு நைட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாரு குறிப்பிட்ட மதிப்பாக வந்து கேட்கறாரு வெளிப்படையா வந்து கேட்கவே இல்லை ஏன்னா இவனுக்கு விஷயம் தெரியக்கூடாதுன்றதுக்காக அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆமையா எனக்கு வந்து ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இங்க இருந்து உங்கள்கிட்ட ஜோதி பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன் அப்போ பயங்கரமான மழை பெஞ்சுது அப்போ ஒரு சிவன் கோயில் மண்டபம் இருந்தது அந்த மண்டபத்தில் போய் நான் வந்து ஒதுங்கிட்டேன் மழை பெய்யுதுன்னு அப்போ வந்து இந்த கோயிலை கட்டி கும்பாசம் பண்ணால் எப்படி இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் இந்த பழைய மண்டபம் பார்த்து சிவ மண்டபத்தை பார்த்து ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரம் ஒரு பாம்பு வந்து எனக்கு கொத்த வந்தது அதை பார்த்துட்டு நான் ஓடி போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போன அடுத்த கணமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டபம் தர மட்டமாக இடிஞ்சு விழுந்து போயிடுச்சு அதுதான் வந்து இப்போ நைட்டுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடந்த விஷயத்தில் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விடாமல் ஜோசியர்கிட்ட சொல்லவும் தான் ஜோசியருக்கு விஷயம் பிடிபடுது ஆகா இவன் மனசில் நினைச்சது கூட இவனுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்துருச்சு அப்போ நிஜமாவே செஞ்சிருந்தா இன்னும் நிறைய புண்ணியம் சேர்ந்திருக்கும் இவனோட ஆயில் வந்து தப்பிச்சுக்கிச்சு ஏன்னா அந்த சிவபெருமானுடைய கழுத்தில் இருந்த அந்த கருணாகம் தான் இவனை நேரடியாகவே வந்து பயமுறுத்தி அந்த மண்டபம் விட்டு வெளியேற வச்சு என்னோட உன்னுடைய ஆயிலே வந்து நீட்டிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஜோதிடர் புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகிட்டே ஜாதகத்தை மறுபடியும் குடுத்துட்ட சரி நீ நல்லபடியா வந்து போயிட்டு வா இன்னுமேல்ட்டு உன் வாழ்க்கையில நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சந்தோஷமா அவனோ ஜாதகத்தை வாங்கிட்டு வெளியில வரான் ஒரு ஏழைக்கு ஒரு சிவன் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வது என்பது எப்படி சாத்தியம் என்று எண்ணியவாறே ஜோதிடம் அறிவித்த அனைத்து விவரங்களையும் அவனிடம் அந்த ஜோதிடர் இப்போது எடுத்துரைக்க அவனோ வெகு இயல்பாக முந்தைய நாள் இரவு நடக்க தனக்கு நேர்ந்த அனுபவங்கள் எல்லாவற்றையும் எடுத்துரைத்தான் கேட்டுக்கொண்டிருந்த ஜோதிடருக்கு ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சியும் கூட இப்படி இப்பொழுது அவனுடைய வாழ்வில் மகிழ்ச்சியாகவே நடக்கும் என்றும் கூறி அனுப்பினார் தெய்வ பற்றிய கற்பனை கூட இடையூறுகளை நீக்கும் நல்ல சிந்தனைகளை நல்ல பலனை விளைவிக்கும் என்பதை இந்த ஒரு சின்ன சிறிய கதை மூலம் எடுத்துரைக்கிறோம் இந்த வீடியோ பிரச்சனை லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்